அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய இறைவன் அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பிக்கின்றேன். உங்கள் மனைவிகளை நீங்கள் ரஜஇயான தலாக்கு கூறி அவர்கள் தங்கள் இத்தாவின் தவணையிலிருந்தால் அத்தவணை முடிவதற்குள் அவர்களை முறைப்படி மனைவிகளாகவே நிறுத்தி வைத்து கொள்ளுங்கள். அல்லது இத்தாவின் தவணையை முடித்துக்கொண்டு முறைப்படி விட்டுவிடுங்கள். ஆனால் நீங்கள் அநியாயமாக துன்புறுத்துவதற்காக அவர்களை தடுத்து வைத்து கொள்ளாதீர்கள். இவ்விதம் எவரேனும் செய்தால் நிச்சயமாக அவர் தனக்குத்தானே தீங்கிழைத்து கொண்டவராவார். ஆகவே அல்லாஹுடைய வசனங்களில் கூறப்பட்டுள்ள விஷயங்களை பரிகாசமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்கள் மீது அல்லாஹ் புரிந்திருக்கும் அருள்கொடையையும் உங்கள் மீது அவன் இறக்கிய வேதத்தையும் ஞானத்தையும் சிந்தித்து ஆராய்ந்து பாருங்கள். அவன் இதனை கொண்டு உங்களுக்கு உபதேசிக்கின்றான். அல்லாஹுவுக்கு பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் நன்கறிவான் என்பதையும் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள்.